போன அத்தியாயத்துல தஞ்சாவூருக்கு வந்த கந்தவேலன் இறந்து போன வீரனை பத்தி தகவல் சொல்ல சிவபுரம் வியாபாரிகளை பத்தி விசாரிக்கிறாரு. அவங்க எல்லாம் வியாபார விஷயமா கடல் பயணம் மேற்கொண்டிருக்கிறதால நேரடியாவே கோட்டை தலைவனை சந்திச்சு விவரம் சொல்லலான்னு முடிவு பண்றாரு. அதே சமயத்துல பரமன் ரொம்ப நேரமா சிந்திச்சு எதிரிகளோட குறி உடையார் தான்னு கண்டுபிடிக்கிறாங்க. அவரை எப்படியாச்சும் எதிரிகள் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சபதம் எடுக்கிறாரு. Tamil Madhi நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அத்தியாயம் ஐந்து. தஞ்சாவூர் கோட்டை வாயில பார்த்து போயிட்டு இருக்கிற கந்தவேலனை பார்க்கலாம். கோட்டை வாயில இருக்கிற கூட்டத்தை பார்த்து அவர் மனசு சோர்ந்து போயிடுது. கறிக்காய் விற்கிறவங்க, மர வேலை செய்யறவங்க, கம்மார், பூக்காரங்க, கிராமத்துல இருந்து நகரத்தை சுத்தி பார்க்க வந்திருந்த பல்வேறு ஊர்க்காரங்கன்னு எல்லையில்லாத கூட்டம் இருக்கு. வாயிற்காவலன் அவங்களோட அதிகாரத்தை அங்க செலுத்திட்டு இருக்காங்க. முத்திர மோதிரம் இருக்கிற அதிகாரிக கிட்ட அவங்க அடக்கமா பேசினாங்க. கந்தவேலன் கூட்டத்துல முண்டி அடிச்சு போறாரு. சிலர் அவரை பின்னாடி இருந்து திட்டுறாங்க. எதையும் கண்டுக்காம காவலர்களை மட்டும் குறி வச்சு அந்த ஜனக்கூட்டத்துல நீந்தி கோட்டை வாயில அடைஞ்சிட்டாரு. நீர் யாரையா இத்தனை பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது உமக்கு காதுல விழலையான்னு கோட்டை காவலன் கேட்கிறான். கந்தவேலனோட எளிமையான ஆடை அணிகலன் கோட்டை காவலன் கிட்ட மரியாதைய வாங்கி தரல. கந்தவேலன் அதுக்கு யார் பேசுறதும் இவ்ளோ கூட்டத்துல சரிவர கேட்கலன்னு சொல்றார். சரிதான், அப்போ உங்களுக்காக ஒரு தடவை மறுபடியும் சொல்றேன், கேட்டுக்கங்க. திருக்கார்த்திகை தீபம் விழா நெருங்கிட்டு இருக்கிறதால கோட்டைக்குள்ள உரிய அனுமதி இல்லாம யாரையும் விட வேண்டான்னு வேலைக்காரப்பட கடுமையான உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால முத்திர மோதிரமோ இல்ல அழைப்பு பத்திரமோ இல்லாம யாரையும் உள்ள விடுறதில்லைன்னு காவலன் சொல்றான். கோட்டை காவல் தலைவரை ஒரு முக்கியமான காரியமா சந்திக்க வேண்டியிருக்குன்னு கந்தவேலன் சொல்ல, அட எத்தனை பேர் இப்படி கிளம்பி இருக்கீங்க? காலையில இப்படித்தான் ரெண்டு பேர் கேட்டு தலைவர்கிட்ட அனுப்பி விட்டேன். கடைசியில பார்த்தா காவல் தலைவர்கிட்ட போய் உள்ள விட சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க. நான் அவர்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன்னு சொல்றாரு. நீங்க நகர்ந்து நில்லுங்கன்னு பல்லக்கு வருதுன்னு அவரை இழுத்து தள்ளி நிக்க வைக்கிறான் காவலன். பிடிச்சு இழுத்ததுனால காஞ்சு போன உடைய சரி செஞ்சப்ப மடியில இருந்த பொருள் உருந்துச்சு.
இறந்து போன வீரனோட முத்திர மோதிரம் தான் கொண்டு வந்த செய்திக்கு நிரூபணம் வேணும்னு ஞாபகமா இடுப்புல வச்சுட்டோம். இப்ப அதை பயன்படுத்தினா என்ன? பாவம் சிவபுரம் குறு வணிகரான கந்தவேலனுக்கு முத்திர மோதிரங்கள்ல பல பல வகை இருக்கிறதும் அதுக்கு பலவித பலம் அல்லது உரிமை இருக்கிறதும் அவருக்கு தெரியாது போல. அவர் வச்சிருந்த முத்திர மோதிரத்துக்கு ஏழு பலம், ஒற்றற்படைக்கே உரிய பிரத்யேக அதிகாரம் அதுக்கு இருக்கு. அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் கண்ணு முன்னாடி தெரியுது. எப்படியாச்சும் கோட்டைக்குள்ள போய் உரியவங்க கிட்ட இந்த செய்தியை சொல்லிடணும். அத்தோட நம்ம பொறுப்பு முடிஞ்சது. சோழ நாட்டோட குடிமகங்கிற வகையில தன்னோட கடமைய நிறைவேற்றிட்டோங்கிற திருப்தியில நிம்மதியா ஊர் போய் சேர வேண்டியதுதான். அந்த மோதிரம் அவர் கூட இன்னும் அதிக நேரத்துக்கு இருக்க போறதில்ல. சேனாதிபதியோ இல்ல அவருக்கு அடுத்தபடியா அதிகாரம் இருக்கிறவரையோ பார்த்து விஷயத்த சொல்லி மோதிரத்தை கொடுத்துடணும். அதனால ஒரே ஒரு தடவை கோட்டை வாயில நுழையிறதுக்கு மட்டும் பயன்படுத்தினா என்ன? கோட்டை காவலனோட அத்துமீறிய அலட்சியம் அவர்கிட்ட ஆங்காரத்தை கிளப்பிடுச்சு. இந்த மோதிரத்தை கம்பீரமா அவன் முன்னாடி நீட்டி அவன் தன்னை பணியறத பார்க்கணும்னு மனசு ஏங்குச்சு. சில கணங்கள்ல முடிவெடுத்துட்டாரு. மோதிரத்தை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டியதுதான், வேற வழி இல்லை. அவசர அவசரமா மோதிரத்தை போட்டு அழகு பார்த்தார். என்ன கனகச்சிதமா அவரோட விரலுக்கு பொருந்துச்சு. இந்த அவசர முடிவு தன்னை எவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டி வைக்க போகுதுன்னு அவருக்கு அப்ப தெரியல.
அடுத்த நிகழ்வு, தன்னோட மாளிகை நந்தவனத்துல சிந்தனையில் இருந்த பரமன் தான் முன்னாடி வந்து நின்ன ஆட்களை கவனிக்க கொஞ்ச நேரம் ஆச்சு. அவங்க பரமனோட தனிச்சேவகர்கள். இவங்க எந்த பணியில யாருக்காக வேலை செய்யறாங்கன்னு காட்டிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கேள்வி கேட்க தெரியாது, தெரியக்கூடாது. சொன்னதை செய்ய தெரியும், செயல்பட தெரியும். பல்வேறு திறன்கள்ல வித்தகர்களா இருப்பாங்க. மரம் ஏற சொன்னா ஏறுவாங்க. கோட்டை கொத்தளத்துல புகுந்து புறப்படுற வழிவகை தெரியும். பலவிதமான மொழி பேசுவாங்க. நொடியில வேடம் கட்டிப்பாங்க. வருஷ கணக்குல வேற தேசத்துக்காரங்களா, வேற தொழில் செய்யறவங்களா, வேற இனத்துக்காரங்களா செயல்பட்டுட்டே இருப்பாங்க. நாடு முழுக்க தேசம் முழுசும் சுத்தி வருவாங்க. அரசருக்காக, தாம் வேலை செய்யற அதிகாரிக்காக உயிரையும் தருவாங்க. சமுதாயத்தோட பல்வேறு மட்டங்கள்ல இருந்து பொறுக்கி எடுக்கப்பட்ட திறமைசாலிகள். இவங்களுக்கு தனிச்சேவகர்கள்னு பேரு. பொதுவா இவங்களுக்கு அஞ்சு இல்ல ஆறு பலம் கொண்ட அதிகாரம் தருவாங்க.
வந்தவங்க பேரு தித்தன், மூவேந்தன், பூபலன். பரமன் அவங்கள வாங்கன்னு அழைச்சு உங்களுக்கு வேலை காத்திருக்கிறது, கவனமா கேளுங்கன்னு சொல்றாரு. உங்கள ஒருத்தர் இதோ பூபலன் என்னோட பெரிய தேவர அரண்மனைக்கு வரட்டும். இவர் தித்தர் மராயர் அரண்மனையில தங்கி நான் சொல்றத செய்யுங்க. நீங்க மூவேந்தர் பகல் முழுசும் நல்லா தூங்கி ஓய்வு எடுத்துக்கங்க. நீங்க இரவு முழுசும் முழிச்சுட்டு இருக்க வேண்டியதா இருக்கும். அப்படியே ஆகட்டும் ஐயான்னு சொல்றாங்க. மூவேந்தர், நீங்க கிளம்புங்க. சாயந்தரம் தளிக்குளத்தார் கோயில்ல மாலை வேளை பூஜை மணி அடிக்கிறப்ப கோயிலோட வடக்கு வாசல் கிட்ட வெளியே என்ன சந்திங்க, வணிகனோட உடை போட்டுக்கங்க அப்படின்னு சொல்றாரு. சரி ஐயான்னு சொல்லிட்டு மூவேந்தன் கிளம்பியாச்சு. தித்தரே, நீங்க மராயரோட அரண்மனையில ஏதாவது பணியில சேர்ந்துக்கங்க, நீங்க செய்ய வேண்டியது இதுதான் சொல்ல ஆரம்பிச்சாரு பரமன். படிப்படியா நிதானமா தன் கண்ணிய விரிக்க தொடங்குறாரு பரமன். அடுத்த நிகழ்வு, கோட்டை காவலன் கிட்ட முத்திர மோதிரத்தை காட்டலான்னு முடிவெடுக்கிற கந்தவேலனை பார்க்கலாம். அலட்சியத்தோட பார்த்த கோட்டை காவலன் கண்ணு முன்னாடி ஏழு பல முத்திர மோதிரத்தை கம்பீரமா நீட்டுறாரு கந்தவேலன். சோழரோட சின்னம் புலி, மீன், மகுடம், வராகம், சாமரம் இருக்கிற ராஜமுத்திரை கூட கொச கொசன்னு சுத்தியும் இழுத்திருக்கிற அந்த முத்திர மோதிரத்தோட பலம் என்னன்னு காவலனுக்கு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னால தள்ளி நிறுத்தப்பட்ட ஆசாமின்னு அலட்சியமும் சேர்ந்துட்டதால கொஞ்சம் கவனக்குறைவாவே அந்த மோதிரத்தை பாக்குறான் காவலன். ஆனா அவனுக்கு பக்கத்துல நின்றுட்டு இருந்தவனோட முகம் மோதிரத்தை பார்த்த உடனே விளறி போச்சு. ஏன்னா எழுத்துக்களுக்கு நடுவுல தெரிஞ்சது ஏழு இலக்கத்தோட தமிழ் எண். ஐயா, நாங்க ஏதாவது மரியாதை கூட குறைவா நடந்திருந்தா மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து ரகசியமா நீங்க மாறு வேஷத்துல இருக்கிறது தெரியாம அலட்சியப்படுத்திட்டோம்னு சொல்றான் காவலன். கந்தவேலனை திட்டிவாசல் வழியா கோட்டைக்குள்ள உள்ள வாங்க ஐயான்னு சொல்றான். கந்தவேலன் கம்பீரமா திட்டிவாசல் கிட்ட போறாரு. அங்க இருக்கிற கும்பல்ல சலசலப்பு ஆகு அதிகமாகுது. அடே, இப்பதான் அந்த பெரியவரை நகர்ந்து நிக்க சொன்னீங்க, அதுக்குள்ள என்ன நடந்ததுன்னு உள்ள கூப்பிட்டு போறீங்கன்னு யாரோ கேக்குறதும் காவலன் அதுக்கு ஏதோ பதில் சொல்றதும் கந்தவேலன் காதுல லேசா விழுது. அவர் முகத்துல கொஞ்சமா சிரிப்பு வருது.
கோட்டை காவலனோட பணிவு அவருக்கு அதிக கம்பீரத்தை தர கொஞ்சம் கர்வத்தோடையே நடந்தாரு. ஆனா அதே சமயத்துல கோட்டை வாயில்ல ஒவ்வொரு விபரீதம் நடக்குது. கந்தவேலனை காவலன் நகர்த்தி நிறுத்தின அதே சமயத்துல கோட்டையோட உச்சி சாளாரத்துல, அதாவது ஜன்னல்ல உட்கார்ந்துட்டு இருந்த காவல் தலைவனுக்கு மராயர் முத்திரை பதிச்ச ஒரு அவசர ஓலை வந்து சேர்ந்துச்சு. அதாவது புது ஆளுக யாராவது முத்திர மோதிரத்தை, குறிப்பா ஏழு பலம் இருக்கிற முத்திர மோதிரத்தை உபயோகிச்சா அவங்க யார் என்னன்னு தீவிரமா விசாரிக்கணும். பதில் திருப்திகரமா இல்லைன்னா உடனடியா மராயருக்கு செய்தி அனுப்பணும் அப்படின்னு ஓலையில இருக்கு. காணாம போன பொன்னனோட முத்திர மோதிரத்தை யாரும் தவறா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக பரமன் மராயர்கிட்ட கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்ன யோசனை அது. ஓலைய படிச்ச காவல் தலைவன் உடனே கீழே வந்து ஆளுகளை உள்ளே விடுறதுல கவனமா இருங்க, குறிப்பா ஏழு பலம் இருக்கிற முத்திர மோதிரத்தோட வர்ற ஆளுங்களை என்னோட அனுமதி இல்லாம உள்ள விடாதீங்கன்னு சொல்றார். ஐயா, இப்பதான் ஒரு கிழவர் ஏழு பல முத்திர மோதிரத்தை காட்டி உள்ள போனார்னு காவலன் சொன்னான். என்னது, உடனே அவரை பிடிங்க, சந்தடி செய்ய வேண்டாம். அங்க போயிட்டு இருக்காரே அவரா? அடடா, அவர் திரிபுவன மாதேவி பேரங்காடி பக்கம் போயிட்டு இருக்காரே, உடனே அவரை பிடிங்க அப்படின்னு சொல்றாரு. தனக்கு பின்னாடி ஒரு பூ பூகம்பம் உருவாக்கிட்டு இருக்கிறத தெரியாத கந்தவேலன் தனக்கே உரிய உற்சாகத்தோட அங்காடிக்குள்ள போறாரு. அவருக்கு சிவபுரம் குழந்தைகள் ஞாபகம் வருது. அவருக்கு குழந்தைகள்னா ரொம்ப விருப்பம். அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு முடிவு செய்யறார். அவருக்கு குழந்தைகளுக்கான சாமான் விற்கிற கடை எது, எங்க இருக்குன்னு தெரியறதால கூட்டத்துல கூட அந்த கடையை பார்த்து நடக்கிறார். பாவம், அவர் துரத்திட்டு வந்த காவல் வீரர்களோட கதி பரிதாபமாகிடுச்சு. அந்த பேரங்காடியில கடை நாலு புறமும் இருக்கிறதால அவர் எங்க இருந்து தேடுறது தெரியல. திசைக்கு ஒருத்தரா பிரிஞ்சு தேடுறாங்க. ஆனா இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, கந்தவேலன் போன திசையில வந்த காவலனுக்கு அவர் கோட்டை வாயில பார்க்கவே இல்லை. ஏதோ தலைவர் சொல்லிட்டாருன்னு ஈட்டியை தூக்கிட்டு வந்துட்டா. இப்ப அவரே இதுல வந்தா கூட தான் தேடி வந்த நபர் இவர்தான்னு தெரியாத நிலைமை. தனக்கு பின்னாடி இவ்வளவு நடந்திருக்கிறது தெரியாத கந்தவேலன் தான் நினைச்ச கடைக்கு போறாரு. அங்க இருக்கிற வகை வகையான பொம்மையில எதை வாங்குறதுன்னு குழப்பமா இருக்கு. கடைசியில ஒரு காசு கொடுத்து வகைக்கு ஒன்னா மூட்டை கட்டிட்டு உடையார் ராஜராஜ தேவரோட அரண்மனை எந்த பக்கம் இருக்குன்னு கேட்டுட்டு கிளம்புறாரு.
சிம்மாசனம் தகிக்கும். கந்தவேலனை தேடிட்டு போன காவல் வீரர்கள் அவரை சந்திச்சாங்களா? பரமன் தன்னோட தனிச்சேவகர்களுக்கு கொடுத்த ரகசிய காரியம் என்ன? ராஜராஜ சோழரை எதிரிகள் கிட்ட இருந்து எப்படி பரமன் காப்பாத்த போறாரு? இப்படி எல்லா கேள்விகளுக்குமான பதில அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். நன்றி.